நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
வணக்கம், உங்கள் யோகதந்தம் பொன் பார்த்தசாரதி வடபழனி. இப்போ சென்னை வடபழனி ஆதிமூல பெருமாள் கோயிலில் மாணவர்களுக்கான ஹயக்ரீவ ஹோமம் நடக்குது. அதனுடைய காணொளி உங்களுக்காக வேண்டிக்கிறோம். அனைத்து மாணவர்களும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடில் வாழணும் வேண்டிக்கிறேன். நல்ல நல்லோ நினைத்த நம்பருங்க.
இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் என்ன படிக்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் நிறைய பேர் பயாலஜி சூஸ் பண்ண சொன்னாங்க. ஆனால் நான் வந்து பயோடெக் முடித்தேன். அப்புறம் வந்து மறுபடியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போ தான் நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு இருந்தேன். கோவிட் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போது வந்து எனக்கு ஜாபும் கிடைச்சிது. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் ஜாப் பண்ணிகிட்டே இருக்கும்போது I was trying M B A ஃபர்ஸ்ட்டாக work பண்ணிகிட்டே இருக்கும். பட் ஒரு சின்ன டீவியேஷன் இருந்தாலும் அதை வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக எடுத்துக்கிட்டா அந்த ஓகே, அது வரலன்னா அது செகண்டரி. பட் உங்களோட கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பண்ண உழைப்ப அங்கே போட்டுடுறீங்க. அதுக்கப்புறம் அது மீதி கடவுள்கிட்ட இருக்கு. அந்த கடவுள்கிட்ட தான் இப்போ நம்ம வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கோம்.
பூரணாகுதி யாகத்தில் நடக்கிறதுக்காக.
ஸோ.
எல்லாம் சொல்லிட்டா நான் சொல்றது ஒண்ணு இல்லை, அதே தான் மறுபடியும் அவன் சொன்னது ஃபாலோ பண்ணிக்கோ. என்னோட அட்வைஸ் என்னன்னா, மதிப்பெண் அப்படின்றது வந்து மார்க் இல்லை, மதிப்பெண் என்பது மார்க் இல்லை. நமக்கு வந்து தேவை வந்து தைரியம். நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கலாம், அதுக்கு அடுத்து சாய்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஆல தைரியமா இருக்கணும், தைரியம் தான் முக்கியம் நமக்கு. எக்ஸாம் ஆல போகும்போதே நீங்க சொல்ற மாதிரி இந்த கொஸ்டின் வருமா அந்த கொஸ்டின் வருமானா கே பயப்பட வேணாம். எந்த கொஸ்டின் இருந்தாலும் எழுதுவோம் அந்த தைரியம் முதல்ல உங்களுக்கு இருக்கணும். அந்த தைரியத்தோடைய எக்ஸாம் எழுதி எல்லாரும் இந்த கோவிலில் வந்து மறுபடியும் சுவாமி நான் வந்து அறுபது வாங்கிட்டேன், இந்த ஐக்கியம் சேவிச்சு போனதால எண்பத்தஞ்சு வாங்கினேன், தொண்ணூத்தஞ்சு வாங்கினேன், நூறு வாங்கினேன்னு எல்லா சகலா சந்ததி பூயாதிதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ அஸ்ய ஹாலயः வித்யா அயக்ரீவ ஓம நிர்விக்ஞேன பரிபூர்ணா சமாப்தி பூயாதிதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ அஸ்யஹ சகல வித்யார்த்தீனாம் சகல ஐஸ்வர்யானாம் பரீட்சாகாலே சர்வ அனுகூல்யாதி நவானாம் கிரகாணாம் சர்வ தோஷ நிவாரணார்த்த தர்மார்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த பலசித்தர்த்த மனோதைரியார்த்த சர்வ ஞானாபிஷ்ட பலசித்தர்த்தம் சர்வ அனுகூல்யாதிதி பூயாதிதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ சர்வே ஜனா சுகினோ பவந்தோ சமஸ்த மங்களாய சந்து. இதம் விஷ்ணு விசக்ரமே திரேதா இதமே வச சமூடவஸ்ய வாகம் சுரே. யார் மாணவர்கள் கற்றோ? கோவிந்தா கோவிந்தா சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இந்த கோவிந்தான்ற வார்த்தையில ஒரு இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு. என்ன சொல்லுவாங்க? இங்கிலீஷ் வார்த்தை கோவிந்தா. கோவிந்தா நாமத்தை சொன்னா வின் ஆயிடுவோம். அதனால்தான் கோவிந்தான்ற வார்த்தை சமஸ்கிருதம் பசுவோடைய பசுக்கு அதிபதி, பசு மேய்ப்பவன், அதுதான் கோவிந்தன். அந்த கோவிந்த நாமத்தை சொன்னோம்னா நமக்கு அனைத்து விதமான நன்மையும் ஏற்படும். அதனால்தான் கோவிந்தா சொல்றது எங்க போனாலும் முதல்ல. சர்வமேவாப்னோதி அதோரியம் வை பூர்ணாகுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதே ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயண தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மகே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அயனாய வித்மகே வாசுதேவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மகே பூமிபாலாய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தனுர்தராய வித்மகே ஸ்வாஹா. ஓம் தனுர்தராய வித்மகே சர்வசேய ச தீமஹி தன்னோ தரா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ நீலா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ நீலா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதாதமேகம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே
சர்வாணி ரூபாணி விசிஷ்டதீரஹ
நாமானி கிருத்வா விவதன்யதாஸ்தே
தாதா புரஸ்யாயமுதாய தாதா
தத்ர பிரவித்வான் பிரதிசஸ்ததாதி
வித்வாமதிகதமதே
நான்யபந்தாயனாய வித்யதே
यज्ञवयदन्त देवा
தர்மானி பிரதமான்யாசன்
நாதம் மகிமானஸ்ய சந்தே
பூர்வே சாத்யா சந்தி தேவாய ஸ்வாஹா.
சகனா பவது
சகனௌ புனக்து
வீரியம் கரவாவகை
தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். தானி கர்மாணி பிரஜமான்யாசன்னே ஏகநாதம் மகிமான சுரந்தே தத்ர பூர்வே சாட்சா சந்தி தேவா யஜ்ஞபுருஷாய நமः.
யதாஸ்தானம் வாங்க சாமி, யதாஸ்தானம் ஆயிட்டோம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிட்டோம்.
Chennai Vadapalani ஆண்டவர் திருக்கோயில் அருகிலே இருக்கிறது ஆதிமூல பெருமாள் திருக்கோயில். இருக்கிறேன். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாகிரந்தபுரம் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இது பக்கத்திலேயே இருக்கிறது தான் கஜேந்திர வரதராஜ பெருமாள் திருக்கோயில். ஹலோ, நீ போய் பார்க்கலையா?
இப்போ முன்னாடி போய் வாங்கிக்க போ, அப்படி போ, கிட்ட போ.
இப்படி வந்துடுறீங்களா? இப்படி வந்து வாங்கினவங்க இப்படி வந்துரு, ஓரமா வந்து.
இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் சென்னை வடபழனி ஆதிமூல பெருமாள் கோயிலில் நடைபெறும் ஹயக்ரீவர் ஹோமத்துக்கு அனைவரும் வருக வருக வருக. சென்னை வடபழனியில் இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை ஆதிமூல பெருமாள் கோயில் தமிழ்நாடு இந்து அரசு இந்து சமய நலத்துறை அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோயில் ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாள் கோயில் வடபழனி இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணி முதல் பதினொன்று மணி வரை ஸ்ரீ வித்யா ஹயக்ரீவ ஹோமம் மாணவர்களுக்காக. நமது பகுதியில் வசிக்கும் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகள் வருகின்ற தேர்வில் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் வெற்றி பெறவும் படிப்பு, நாணம், மனோதைரியம், ஞாபகசக்தி அதிகரிக்க நல்ல பழக்கங்கள். Secrets YouTube channel nine three eight two six eight nine eight nine four. இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் சென்னை வடபழனி ஆதிமூல பெருமாள் கோயிலில் நடைபெறும் ஹயக்ரீவர் ஹோமத்துக்கு அனைவரும் வருக வருக வருக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.